மலரு.
ஏங்க?
ஏண்டி மழை பெய்யுது, புது செருப்பு வாங்கினா புது செருப்பு நான் வந்து இன்னும் போடவே இல்லை, மழையில வெளில தூக்கி கொண்டு போட்டு வச்சிருக்கிறேன் நீனு.
புது செருப்புங்கிறதுனால தள்ள தூக்கி வச்சுட்டா உட்காந்துருக்க முடியும், வெளியில தான் போடணும்.
மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
புது செருப்புங்கிறதுனால சொன்னேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் இனிய உறவுகளே, இன்னைக்கு சீர்காழியில் சக்க மழை மழை பெய்யுது. மழையில் போய் நனைஞ்சிட்டே போய் இன்னைக்கு திருக்கார்த்திகைல்ல, அதனால் கொஞ்சம் பொறி வாங்கிட்டு மளிகை கடையில் போய் கொஞ்சம் ஜாமான்லாம் வாங்கிட்டு கொஞ்சம் காய்கறி வாங்கிட்டு வந்தேன். மலரு.
ஏங்க?
இப்போ கடையில் போய் மலரு சாம்பார் பொடி குடியான்னு.
ஆ. அப்படியா?
சக்தி சாம்பார் பொடி குடியான்னு சொன்னேன்.
அதுக்கு என்ன சொன்னாங்க?
அவரு சாம்பாரா சாம்பாரான்னு இருக்காரு. ஏன் சக்தி சாம்பார் பொடி குடி சாம்பாரா விற்கிறீங்க, சாம்பார் சாம்பாருங்கிறீங்கிறேன். கதையை பாரு. ஆ?
அப்படியா?
ஆயாண்டி நீ வேற.
உன் மூஞ்ச பார்த்தாவே அப்படிதான் கேட்கணும்னு தோணும் போல இருக்கியா.
என் மூஞ்சி அவ்வளவு காமெடியாவா இருக்கு மலரு?
ஏங்க?
ஏய், பழைய சாதத்துக்கும் சின்ன வெங்காயம் தொட்டுட்டு சாப்பிட்டா ஐயோ குடலுக்கு அவ்வளோ நன்மையா மலரு பழையது.
ஆ. ஆமா. ஆமா.
ஆ? எனக்கு இது தெரியல.
உங்களுக்கு தான் எனி டைமும் இட்லி தோசை தான் வேணும்பீங்க. உங்களுக்கு பழையதை தின்னுனா குடல்ல குத்துதும்பீங்க.